ஓப்புவின் தினசரி பழக்க வழக்கங்கள். என் பெயர் ஓப்பு. நான் ஓர் ஓநாய். கடிகார மணி அடிக்கிறது. நான் தூங்கி எழுகிறேன். கழிவறைக்கு செல்கிறேன். பல் துலக்கி முகம் கழுவுகிறேன். என் பள்ளி சீருடையை அணிந்து கொள்கிறேன். அதன் பின் பசியாறுகிறேன். காலுறைகளையும் காலணிகளையும் போட்டுக் கொள்கிறேன். என் புத்தகப் பையை எடுத்துக் கொள்கிறேன். பள்ளிப் பேருந்து வந்துவிட்டது. பேருந்தில் பள்ளி நண்பர்களை பார்க்கிறேன். வகுப்பில் என் ஆசிரியரிடம் வணக்கம் சொல்கிறேன். பல புதிய பாடங்களை படிக்கிறேன். வீடு திரும்பியதும் வீட்டு பாடங்களை செய்து முடிக்கிறேன். மாலையில் விளையாட்டு பூங்காவில் என் நண்பர்களுடன் விளையாடுகிறேன். வீட்டுக்கு வந்ததும் குளிக்கிறேன். இரவு உணவு உண்கிறேன். எனக்கு பிடித்த கதைகளை படித்த பின் தூங்க செல்கிறேன். உங்கள் நாள் எப்படி இருந்தது? கொஞ்சம் சொல்லுங்களேன்.